அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜதன் Pandian's Homoeo கேர்ல இருந்து. உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிற ஒரு வாசகம் எல்லாருக்குமே நமக்கு தெரியும். முன்னாடி காலத்தெல்லாம் அயோடின் பற்றாக்குறை அதிகமாக இருந்ததுனால நிறைய குழந்தைகள் ஹைப்போதைராய்டிசம் தொந்தரவுனால பாதிக்கப்பட்டு உடல் வளர்ச்சி குன்றி வந்து காணப்பட்டாங்க. இதை ஓரளவுக்கு நம்ம அரசாங்கம் வந்து சரி பண்ணாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்துட்டோம்னா அதிகப்படியான உப்பு. WHO உலக சுகாதார அமைப்பு ஒரு ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு அடல்ட் எடுக்க வேண்டிய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கிராம், ஒரு டீஸ்பூனில் பாதி அளவு தான் எடுக்கணும். பொதுவாக உப்பை வந்து என்ஏசிஎல் சோடியம் குளோரைடில் தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க அதுக்கு பதிலாக பொட்டாசியம் குளோரைடு கேசிஎல் எடுக்க சொல்கிறாங்க. அதுவும் நிச்சயமாக வந்து அவங்க சொல்லலை. அதிகப்படியான உப்பு எடுக்கும்போது என்னென்ன தொந்தரவுகள் வரும்னு பார்த்துட்டோம்னா, அதிகமான தாகம், தாகம் அதிகம் எடுக்கும்போது குளிர்பானங்கள் மாதிரி விஷயங்கள் கொடுக்க தோணும், மினரல் வாட்டர் வந்து அதிகமாக எடுக்க தோணும். அதுக்கப்புறம் சுவைக்கு வந்து நம்ம அடிமையாக இருப்போம். இதனால வந்து குளிர் நிறையா வந்து பதப்படுத்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இல்லை வந்து எதாவது பேக் பண்ண விஷயங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு தூண்டுதலாக இருக்கும். இதை தாண்டி உடல் ரீதியாக என்ன தொந்தரவுகள் வரும்னு பார்த்துட்டிங்கன்னா, உப்பு வந்து எப்பயுமே நீரை சேகரிச்சு வச்சுக்க தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் அதிகமாக வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்ட்ரோக் மாதிரி விஷயங்கள் நம்மளை தாக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு காய்கறி உணவுகளை அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிங்க. உப்பு ஓரளவுக்கு ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி எடுக்க ஆரம்பிங்க. நீண்ட காலம் நல்லா ஆரோக்கியமாக வாழுங்க. தேவைப்படுறவங்களுக்கு குறிப்பை நீங்கள் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு விஷயத்தில், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வேறு ஏதாவது ஒரு குறிப்புகளை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.